உங்களுக்கு திருமண ஏற்பாடு நான் செய்து விட்டேன்.
அக்கா,
உங்களை கேட்காமலே முடிவெடுத்து விட்டேன்.
அப்படியா அக்கா?
ஆமா.
என்னடி?
சின்னஞ்சிறு வயசு முதலாக
ஆமா.
ம்,
அண்ணன் சொல்லிய வார்த்தையை நம்ம தடுத்தது கிடையாது, மறு பேச்சு பேசுறதும் இல்லை.
ஆமா, தட்டி பேசியது இல்லையே.
ஆமாக்கா.
ஆகையால்
சரி, அண்ணன் திருமணம் செய்து அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அண்ணா, திரு மாப்பிள்ளை யார் திருமணத்துக்கு சம்மதம்?
சரிண்ணா. மாப்பிள்ளை யாருண்ணா?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாருண்ணா?
உங்கள் இருவருக்கும் ஏற்ற மாப்பிள்ளை நமது குருதேவர் வசுதேவர் தான்.
யார்?
என்ன ஆடுதண்ணா? மாப்பிள்ளை யார் என்று கேட்டால் குலாகுரு வசுதேவர் என்று உரைக்கின்றாய் அண்ணா.
அண்ணா
என்னடா விளையாடுவதற்கு நேரம் இல்லையா?
தங்கா தேவகி, விளையாட்டு வார்த்தைகளை உரைக்கவில்லை, நான் முடிவெடுத்து விட்டேன்.
என்னண்ணா?
வசுதேவர் தான் உங்களை கேட்ட மணவாளன் என்று.
அண்ணா உண்மையாக,
அண்ணா
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
நிச்சயமாக, சத்தியமாக மணக்க முடியாது அண்ணா, மணக்க முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது. போதும் போதும்.
அது போதும்.
சனினே அந்த காட்டு ஐடா பாய்.
ஏய் ஏய் போதுங்கடா.
டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் சாம்பியன். ஐயோ ஐயோ,
கை
ஏய் கை இங்க இருக்குதுடா.
மைக்குடா மைக்குடா.
அடா பாவிங்க டேய், எங்கடா போனாங்க அவனுங்க?
எங்கடா போனாலுங்க?
அண்ணன் வராமல் அழைத்து சென்று விட்டார்கள். புறப்படு புறப்படு புறப்படு.
அண்ணா அவன் சொல்றான், அக்கா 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 தேவகி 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 தேவகி, அந்த கேவனை கட்டிக்க நம்ம எப்படி வாயிடுத்து?
என்னன்னு? ஓ காக்கா காக்கா. ஆ
அதனால கேவனை வேணாம், ஊர் தலைவரை கட்டிக்கலாம்னு சொல்லிட்டானா.
யாரு அவளா?
ஊராட்சி மன்ற தலைவரை கட்டிக்கலாமா?
இங்க வா. ஏய்,
நான் வரமாட்டேன் அண்ணா. ஐயா அண்ணா, அடிக்காத அடிக்காத.
என்ன ஒரு பணிவா சொல்லிக்கிறாங்க.
அண்ணா நான் கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன்.
நான் ஏய், நீ வேணா கட்டுக்கடி, என் உயிரே போனாலும் அந்த கேவனை நான் கட்டுக்க மாட்டேன்.
பெரிய
அண்ணா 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 நான் அந்த மாமனை கட்டிக்கிறேன்.
ஆ
அடியாத மாடு படியாது.
எந்த மாமனா? அண்ணா கை எப்படி காட்டுற பாரு, வீடியோ வீடியோ எடுக்கிறவர் காட்டுற கைய.
ஓ அவரை கட்டிக்கிறா.
ஏய் ஐயோ அண்ணா இல்ல இல்லண்ணா
அவர் உன்னையே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துக்கிறாரு.
அண்ணா இல்லண்ணா, குலகுரு மாமாவை நான் கட்டிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ஆடா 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 அப்படியா?
அண்ணா நானே கட்டிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அவதான் சொன்னா, ஏண்டி தங்க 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 தங்கா நான் கட்டிக்கிறேன்னு சொல்றேன், நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லு, அந்த பைத்தியக்காரன் நம்ம ரெண்டு பேரையும் விட்டுடுவாண்டி அப்படின்னு அவதான் சொன்னேன்.
தாங்க தாங்க தாங்க. ஆ ஆ பைத்தியக்காரனா?
ஐயோ நானா சொன்ன பைத்தியக்காரனே, உன்னை போய் நான் பைத்தியக்காரன்னு சொல்லுடா, உன்னை போய் நான் பைத்தியக்காரன்னு சொல்லுடா, பைத்தியக்காரன்னு
ஆ சொல்ல மாட்டியே.
ஏ
சொல்லுவேன் நானா?
இப்படியே ஆயிரம் முறை சொல்லிட்டா, இப்படியே ஆயிரம் முறை சொல்லிட்டா.
நாலு தரத்தான் சொல்லிட்டியா பைத்தியக்காரனு?
அண்ணா அது மட்டும் இல்லைண்ணா, அக்கா என்ன சொல்றாங்க,
அண்ணா
ஆ
அந்த கிழவனை கட்டிக்கிட்டு எங்கன்னா நாலு பேர் கல்யாணம் பண்ணவங்க புது ஜோடி போறாங்களே பைக்கில், அந்த மாதிரி நம்மளால போக முடியுமா?
ஆ ஆ
நம்மளால வர முடியுமா? ஒரு எங்கன்னா ஒரு இடம் சினிமாவுக்கு போக முடியுமா?
இப்ப குடும்பத்தை வாய் வராம பாத்து பார்த்து நானும் வந்து
ஒரு தியேட்டருக்கு போக முடியுமா? ஒரு பீச்சுக்கு போக
இப்படி வா.
நானும் சொன்னேன் எனக்கு வர வைக்கிற பாருங்க
அண்ணா ஒரு பீச்சுக்கு போக முடியுமா?
ஆ
இல்ல அப்படி இப்படி தான் நாலு பேருக்கிட்ட இவர் தான் என் வீட்டுக்காரு, இவர் தான் என் வீட்டுக்காரு கம்பீரமா நடந்து தான் ரோட்ல போக முடியுமா?
அப்படின்னு சொல்றான்.
அவன் சொல்றானா?
பைக்கில் போனா தான் வீட்டுக்காரன், நடந்து போனா வீட்டுக்காரன்.
அண்ணா அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
அந்த கேவனை கட்டிக்கலாம், நீங்க இருவரும் எவ்வளவு அழகாக்குறீங்க, அந்த கேவனை ஏன் கட்டிக்க போறீங்க?
ஆ ஆ
நான் சொல்ற மாதிரியே உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க. இவன் தானே சொல்லி கொடுத்தா.
ஏம்மா அதுல இவரா அதை பத்துக்கு நான் குண்டா சொன்னா
அவன் தான்.
இல்ல இவன் தான் சொல்லி கொடுத்தா, உனக்கு யாரா சொல்லி கொடுத்தது?
ஆ இல்லடி.
உம்மால கட்டிக்கிற மாதிரி நான் சொல்ல ஐயா.
ஏய் யாரவன்?
சொல்ல சொன்னது.
இதுக்கெல்லாம் காரணமே என் சிசி தான் ஐயா.
ஐயோ ஐயோ
அவன் தான் சொல்ல சொன்னான். வா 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 ராஜா, இங்க வா.
ஏய் இங்க வா.
வாங்கி வந்துரு, வாங்கி வந்துரு, ஓடு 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 ஓடு.
சொல்ல மாட்டேன்.
அண்ணா
இரு இரு, என் தெய்வா, என் கொலை சாமியா, ஐயோ என் தெய்வம் நீ தான்
ஆ
பாருங்க பாருங்க, கொலைசாமி சொல்லுங்க, அவனை கொலை போறமா கொலை பண்ண போற சொல்றாங்க.
சொல்லுங்க. ஐயோ கொலை சாமினா நீ தெய்வம் எனக்கு.
கொல்லசாமியா?
கொலை சாமி இல்ல, கொலை சாமி, கொலை தெய்வம் நீ.
ஓஹோ, குலதெய்வம்டா.
ஏன் அப்படி கூட நான் சொல்லல, நான் சொல்லல.
கொல்லசாமி கொல்லசாமி. ஆ
அவன் ஆபரேட் உட்காந்துக்கிறான், அவன் தான் என்கிட்ட சொன்னான்.
அண்ணா அவன் எப்படி இருக்கிறான் பாத்தியா? நல்லா துண்ணு புட்டு தூள மாட்டான், எதிர் விட்டு மோள மாட்டான்.
ஆ
அவன் சொல்றான் எப்படி இருக்கிறான் மாதிரி நல்லா
என்ன சொன்னாவன்?
உங்க அண்ணன் கிடக்குறான் வாழ்ட்டிப்பு.
ஓ
ஆமா அவன் வந்து பொம்பளை போறீங்க.
ஐயோ மாட்டி விடுறானே.
ஓ
ஆமா எந்த நேரம் பார்த்தாலும் குடிச்சு விட்டு வந்து அடிச்சு கிடப்பான்.
ஆ ஆ
அவன் ஒரு குடிக்கார பையன், உன்னை குடிக்காரன்னு சொல்றான்டா.
என்ன பார்த்தா?
ஓட்ட பண்ணான் ஓட்ட பண்ணா ஓடி பண்ணான்.
வாங்க அந்த வாங்க.
இப்ப எப்படி அடிக்கிறேன் நான் மட்டும் பாரு. பார்த்தா எப்படி மட்டும் பாரு, எப்படி மடங்கணும் பாரு, எப்படி மடங்கணும் பாரு.
ஐயோ குடும்பத்தையே
ஏத்தா அம்மால என்ன மாட்டி விடுதா?
நல்லா இருப்பீங்களாடா?
இப்ப போறா, இப்ப போறா, இப்ப போறா, ஊட்டா, இப்ப போறா, இப்ப போறா, எப்படி
நல்லா இருப்பீங்களாடா? இருப்பீங்களாடா? அட பாவிங்களா,
ஐயா ஐயா இப்ப போறா.
எப்பா யாரும் ஒரு ஆள்
ஏய் வாடா, ஏய் வாடா.
அவ்வளவுதான்டா.
அண்ணா
என்னடா சொன்னாலும் இவனுங்க?
அண்ணா அண்ணா இத பாருண்ணா, எங்களுக்கு யாரும் வேணாம்.
தான் சொல்றாங்க அது மாதிரி.
அண்ணா, நாங்க ரவிச்சந்திர மாமாவை கட்டிக்கிறோண்ணா.
யாரு
நாங்க கேக்குற பொருளாம் வாங்கி வந்து கொடுக்குறாரு அவர் தான்.
அவரா? நானா? அவர் ஏற்கனவே திருமணம் ஆச்சு, அவர் வேணாம்.
அண்ணா இத பாருண்ணா, குலகுருவே நாங்க திருமணம் செஞ்சுக்கிறேன். அவரே கட்டிக்கிறோம், அவரே கட்டிக்கிறோம் அண்ணா.
அண்ணா நான் ரெடி ஆயிடுறேன்.
அப்படி வா.
அண்ணா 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 இங்க பாருங்க, நான் ரெடி ஆயிடுறேன் அண்ணா. நீங்க ஒரு வார்த்தை இப்ப சொல்லுங்க, குலகுருவை கூட்டிட்டு வந்து கழுத்தை நீட்டு தங்கான்னு சொன்னா போதும், அப்படியே நான் கழுத்தை நீட்டிடுவேன்.
எல்லாம் நான் பேசல, இது பேசுது.
அதானே அடி மேல அடி அடிச்சா அம்மிய நகரா.
அடி
அப்படி என்றால்
அண்ணா திருமணத்திற்கு சம்மதம். ஆமாண்ணா.
அப்படியா?
ஆனா உனக்கு கெடுக்கிறதே இந்த பாவிதானா, இந்த பாவிதானா.
ஆ
டே தூள நீ தாண்டா பாவி, என் குடும்பத்தை கெடுக்கிறவனே நீ அவனை தாண்டா.
அண்ணா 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 அக்கா அக்கா
டே பிருத்தூர் ரமேஷ், என் குடும்பத்தை கெடுக்கிறவனே நீ தாண்டா குள்ள பையா.
அப்ப கல்யாணத்துக்கு சம்மதம் இல்லைன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அண்ணா இருடு, எதுக்காக அண்ணா கூட பிறந்த தங்கச்சி மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
ஐயோ சாமி, நாங்க சொல்ல டே வேண்டாடா பாவி. டே
இருக்கு.
சத்தியமா நாங்க திருமணம் செய்துக்கிறோம் இருவரும். இது உங்க மீது சத்தியம்.
அவ்வளவுதானே?
அண்ணா வழிவிடு, வழிவிடுங்க, இது கொடுங்களேன்.
பயவிடு, போப்பா, அப்படி போ.
அக்கா வாக்கா, நம்ம இப்படி அடி வாங்குறா யாரு காரணம்?
வாங்க.
இந்த குட்டை கலக்கி தாண்டி, இந்த குட்டை கலக்கி தாண்டி.
ஐயோ அக்கா,
ஏய் ஏய் ஏய்,
அவன் அவன் அக்கா அவன் அண்ணா நீங்க போங்கண்ணா, நீங்க போங்க.
ஏங்க, சத்தியமா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சத்தியமா சொல்லிட்டாங்க.
அண்ணா அண்ணா
தலைக்கு குடி வேணான்றாங்க. தலைக்கு உன் கூட வேணான்றாங்க.
தடுக்கா உலக வரலாம் இவனா
வேணான்றாங்க.
அண்ணா எங்க பாருங்க, இதுக்கு மேல எங்களை அடிக்கூடாது.
திருமணத்துக்கு சம்மதம்.
அப்படியா? திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள்.
ஆமாங்க.
ஏன் இரு தங்கைகள் இருந்தாலும் யாரை சந்திக்க வேண்டும்?
ஏய்,
வருங்கால மாப்பிள்ள குருபகோன் வசுதேவர் சந்திக்க வேண்டும்.
குருமகான சந்திக்கணும். ஆமாங்க. ஏய்.
புறப்படு.